நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் அதுக்கு அடுத்து பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தில் அருளி இருக்கிற மானுட வடிவங்களை பற்றி சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்குறது குரு ஆச்சாரிய வேடம் மூன்று, வணிகர் வேடம் மூன்று. அதை பற்றி இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். மொதல் இது பதினாறு வயது அந்தணர் வடிவம் ஏற்று வேதத்திற்கு பொருள் அருளிய வடிவம். நைமி சரண்யத்து முனிவர்கள் மேலே கருணை கொண்டு சிவபிரான் பதினாறு வயன வயதினராக ஞான குரு வடிவம் பூண்டு இறைவனின் திரு உருவான லிங்க வடிவத்தின் முன்பாக வேத பொருளை உரைத்து அருளினார். வேத பொருளாக விளங்குவது சிவலிங்க வடிவே ஆகும். வேதம் வேறு சிவலிங்கம் வேறு இல்லை. வேத பொருளையும் சிவலிங்க தத்துவத்தையும் விரைத்து உரைத்து அருளினார் அப்படிங்கிறது பதினாறாவது பாடலில் பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தில் நமக்கு சொல்லுறது. ரெண்டாவது, ஆச்சாரிய வேடம் பூண்டு கார்த்திகை பெண்களுக்கு அட்டமா சித்தி உபதேசம் பண்ணுனது. பட்டமங்கை தலத்தில் இறைவன் இட்ட சாபப்படி கல் பாறைகளாக மாறி கிடந்த கார்த்திகை பெண்டீர் ஆறு பேருக்கு முன்பாக சிவபெருமான் தோன்றி ஞானாசிரிய வடிவம் பூண்டு அவர்களுடைய சாப வினை நீங்குமாறு தன்னுடைய திருப்பார்வையை நல்கினார். சுய உருவை அடைந்த கார்த்திகை பெண்களுக்கு ஞானாசிரியர் கோலத்தில் எண் வகை சித்திகளை அவர் அருளினார். அது அட்டமா சித்தி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சித்திகள் வந்து அனிமா சித்தி, மகிமா சித்தி, லகிமா சித்தி, கரிமா சித்தி, பிராப்தி சித்தி, பிரக்காமியம் சித்தி, ஈசத்துவம் சித்தி, வசித்துவம் சித்தி அப்படிங்கிற எட்டு சித்திகள் அட்டமா சித்திகளை அருளினார் அப்படின்னு முப்பத்தி மூணாவது பாடல் திருவிளையாடல் புராணத்தில் பரஞ்சோதி முனிவர் பதிவு செய்கிறார். அடுத்து ஞானாசிரியர் வடிவு கொண்டு வாத ஊராருக்கு உபதேசித்தமை. மதுரையை அரிமர்த்த பாண்டியன் ஆண்டு வந்த காலத்தில் அமைச்சராய் விளங்கிய திருவாத ஊரர் அரசு ஆணைப்படி கடல் துறையில் வந்திரு இறங்கியிருக்கிற குதிரைகளை வாங்க செல்லும் வழியில திருவாத ஊரை வந்தப்போ அங்கே அவரை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். சிவபெருமான் வேதியர் குலத்து குருவாக திருவடிவம் பூண்டு திருப்பெருந்துறையில் குருந்து மரத்தடியில் எழுந்து அருளினார். தன்னோட ஞான கண்ணால வாதவூராருடைய மும்மலங்களையும் போக்கி அருளி தன்னுடைய திருவடி தாமரையை சூட்டி அருளினார். அவரது பாசப்பந்தத்தை போக்கி பேரின்ப நிலையினையும் எய்தி திருவருள் புரிஞ்சார். இதை வந்து ஐம்பத்தி எட்டாவது பாடலில் பரஞ்சோதி முனிவார் திருவிளையாடல் புராணத்தில் நமக்கு சொல்கிறாரு. அடுத்து நம்ம சிந்திக்க போகிறது வந்து வணிகர் வேடம் மூன்று. வைசியர் வேடம் கொண்டு மாணிக்கம் விற்ற லீலை. மதுரையை ஆண்ட வீரபாண்டியன் வேட்டையாட போயிருந்தப்போ புலியால் கொல்லப்பட்டான். மன்னனுடைய காமக்கிழத்திரியோட புதல்வர்கள் எல்லாருமே அரண்மனையில் இருந்த பொன், பொருள், நவமணி ஆகியவற்றை எல்லாத்தையும் யானை, குதிரை ஆகிய எல்லாத்தையுமே எடுத்துக்கொண்டு ஓடி மறைஞ்சுக்கிட்டாங்க. இளவரசனான பாண்டிய குமரனுக்கு திருமூடி சூட்டை எண்ணி அமைச்சர் குலாம் உயர்ந்த பொருள்கள் வைப்பு அறையை திறந்தபோது பார்த்தபோது நவரத்தின மணிகள் பதிக்கப்பெற்ற மணிமுடியும் முக்கிய பொருள்களும் காணாமல் மிகவும் வருத்தப்பட்டு நின்னாங்க. இந்த துன்பத்தை களைய நினைச்ச சிவபெருமான் ரத்தின வியாபாரியாக உருக்கொண்டு இளவரசனுக்கு முடி சூட்டிட ரத்தினங்களை அளித்தார். இறைவனால் வழங்க பெற்ற நவமணிகளை கொண்டு நேர்த்தியுடன் உருவாக்கப்பட்ட மணிமுடி இளவரசனுக்கு சூட்டப்பட்டது. அபிஷேக பாண்டியன் அப்படிங்கிற பெயர் விளங்க பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. இதை பதினேழாவது பாடலில் திருவிளையாடல் புராணத்தில் நமக்கு பரஞ்சோதி முனிவர் அருள்றார். அடுத்தது வளையல் விற்கும் வணிகராக வந்தது. சிவபெருமான் பிச்சாடனர் கோலத்தை கண்டு தாருகாவனத்து முனிப்பத்தினிகள் கற்பு நிலையிலிருந்து மாறியதுனால முனிவர்கள் இட்ட சாபத்தின் விளைவாக அவர்கள் மதுரையில் வணிகர் குலத்து பெண்களாக பிறந்தாங்க. அவர்கள் மீது கருணை காட்டிட திருவுள்ளம் கொண்ட பெருமான் வளையல் விற்கும் வணிகர் போல உருமாறி மதுரையில் இருந்து வணிக மங்கையரோட கரங்களை பற்றி வளையல்கள் இட்டு அவர்களுடைய சிந்தையை கவர்ந்தார், அவர்களுக்கு அருள் புரிந்தார். இதை வந்து முப்பத்தி ரெண்டாவது பாடலில் திருவிளையாடல் புராணத்தில் பரஞ்சோதி முனிவர் அருள்றார். அடுத்தது தனபதி செட்டியாராக மாமனுக்கு வழக்குரைத்த படலம். மதுரையில் வணிகர் குலத்தில் தோன்றிய தனபதி அப்படிங்கிறவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு குழந்தை பேர் இல்லை. அதனால் தன்னுடைய தங்கையோட புதல்வனையே தன்னோட அபிமான புதல்வனாக ஏற்று வளர்த்து வந்தார். தன் தங்கையுடன் ஏற்பட்ட சண்டையால் தன் செல்வம் அனைத்தையும் தன் வளர்ப்பு புதல்வனுக்கு உரிமையாக்கிவிட்டு தன் மனைவியோடு காட்டில் தவம் செய்யும் நெறியினை மேற்கொண்டு அவர் போயிட்டார். தனபதியுடைய தாயாதியர் வந்து வம்பு வழக்கு போட்டு வளர்ப்பு மகன்கிட்ட இருந்து அனைத்து செல்வத்தையும் பறித்து கொண்டார். தனபதியின் தங்கையும் வளர்ப்பு மகனும் சோமசுந்தர பெருமான்கிட்ட முறையிட வானப்பிரதம் போயிருந்த வணிகன் தனபதியின் உருவம் கொண்டு சிவபெருமான் தர்ம சபையில் நடைபெற்ற வழக்கில் தனபதிக்கு சார்பாக தனபதியோட மருமகனுக்கு ஆதரவாக வழக்குரைத்து தாயாதிகள் பறித்த கொண்ட செல்வத்தை அனைத்தையும் தனபதியின் வளர்ப்பு மகனுக்கு உரியதாக்கி அருள் புரிஞ்சார். மேலும் பிற வடிவங்களை பற்றி நம்ம அடுத்த பதிவில் சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.